மாறுபாடு உள்ள போதனைன்னு இருக்கு. மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கன்னு சொன்ன ஆதி அப்போஸ்தலர்களை திரும்ப அந்த மாறுபாடுக்கே போயிடுவாங்க. மாறுபாடுனா என்னது? பழைய ஏற்பாடு தான் மாறுபாடு. புதிய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டுக்கு வந்தவே பழைய ஏற்பாட்டுக்கு போகிறான்னா அது மாறுபாடு. பழைய ஏற்பாட்டிலேயே இருந்தான்னா அதுக்கு பேர் மாறுபாடு. மாறுபாடு சந்ததி விட்டு உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள்னு சொல்லி அப்போ சொல்ல 2 அதிகாரத்தில் பேதுரு சொன்னான்ல, அவங்கெல்லாம் யார்? யூதர்கள் தானே, பண்டிகை கொண்டாட வந்தவங்க தானே, ஓய்வு நாள் கொண்டாடினவங்க தானே, மோசையினுடைய சீசர்கள் தானே, அவங்க பழைய ஏற்பாட்டுக்காரங்க தானே. அந்த வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இந்த மாறுபாடு இந்த பாரம்பரியத்தெல்லாம் விட்டு பழைய ஏற்பாட்டை விட்டுட்டு அப்போ சில உபதேசத்துக்கு வந்தவங்க.